Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ நேற்று வந்து அந்த pollachi வழக்கில் தீர்ப்பு வந்திருக்குது. 9 பேர் குற்றவாளி, சாகும் வரை அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்ற மாதிரி நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரேரான கேஸ்ல தான் அந்த மாதிரி தீர்ப்புகள் வந்து மொத்த பேருக்குமே ஆயுள் தண்டனை, சாகும் வரை அப்படின்றது ஒரு பெரிய தண்டனை அப்படின்றதா தான் அது பார்க்கப்படுது. மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இதுல அதிமுகவுடைய பங்களிப்பு குறித்து சிலர் பேசுறாங்க. இல்ல இல்ல சாதி பின்னணியே அப்படித்தான் அப்படின்னு சிலர் பேசுறாங்க. இல்லைங்க அந்த ஏரியா pollachi ஏரியா பின்னணி அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த தீர்ப்பு வந்து 6 ஆண்டுகளுக்குள்ள வந்ததுங்கிறது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு சிறப்பு நீதிமன்றம் விசாரிச்சு வருமா வராதாலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நீதிபதி மாற போறாங்க அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தாரு, அவர் பாருங்க ஏமாத்திட்டார், 4 வருஷம் ஆச்சு ஒண்ணுமே நடக்கல அப்படிலாம் சொன்னாங்க. தீர்ப்பு வந்துருச்சு. எப்படி பார்க்குறீங்க?
எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இது ஒரு முன்மாதிரியான தீர்ப்புன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கால மாற்றத்தினுடைய குற்றங்கள் மாறிட்டு இருக்குல்லையா, அதோட புது வகையான ஒரு குற்றம் என்னன்னா, சாதி ரீதியா அதிகாரம் இருக்கிற அதை பயன்படுத்தி, அரசியல் ரீதியா தனக்கு இருக்கிற செல்வாக்கு, பணம், இது எல்லாத்தையும் சேர்ந்து பயன்படுத்தி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நினப்புல ஒரு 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 செக்ஷுவல் கிராட்டிஃபிகேஷனை ரொம்ப மோசமான வழியில பயன்படுத்தினவர்களுக்கு இந்த துணிச்சல்னால தானே செஞ்சிருக்க முடியும். ஒரு வீடியோ எடுக்கிறது, இந்த வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க, அதுக்குள்ள ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு ஒரு தினசரி ஆஃபீஸ்க்கு போற மாதிரி இந்த வேலையை செஞ்சாதான் இவ்வளவு எண்ணிக்கையிலான வீடியோக்கள், இந்த நம்பர் வீடியோக்கள், 200க்கு மேற்பட்ட பெண்கள், இதெல்லாம் நடக்கணும்னு சொன்னா பிரஜ்வல் ரேவண்ணா இங்க கர்நாடகால மாட்டினார் இல்லையா, அது என்ன, அதே தான்.
1100 வீடியோ, 275 பெண்கள்,
அவருக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பவர் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு வேற ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, கொழுப்பு. ஸோ ஈவன் ஒரு நார்மல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டிங்கிறது கூட இல்லாமல் அவங்கள டார்ச்சர் பண்ணி அல்லது ஏமாத்தி கூட்டிகிட்டு வந்து இதை ஒரு தொழில் மாதிரி அவங்க நடத்தியிருக்காங்க. ஒரு இது தெரியல, ஒருத்தர் வந்து ஒருத்தரோட வாக்கு மூலம் இன்னொருத்தருக்கு மிரட்டி அனுப்பிச்சு வச்சதா ஒரு இதுல மற்ற முக்கியமான நாம இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் முக்கியமானதுன்னு கருதுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, தைரியமா 100 பேருக்கு மேல புகார் கொடுத்துருக்காங்க சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லி அழுத்தம். ஏன்னா அப்போ வந்து மாநில அரசு நியாயமா விசாரிக்கலைங்கிறதுக்கான எல்லா
அப்படி ஒரு குற்றமே நடக்கலன்னு எடப்பாடி சொன்னாரு.
மறுத்தாரு. இல்ல அவருக்கு தெரியாது, அவர் எப்பவும் கடைசியா டிவி பார்த்து தெரிஞ்சுக்காருன்னு அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவருக்கு கொடுத்தாலும் கூட அதன் பிறகு சுதாரிக்கல.
ரொம்ப அப்பாவி.
அது ரொம்ப முக்கியம். வம்படியா ஒரு போலீஸ் ஆபீசரை டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி ஆச்சு பொறுப்புல இருந்து.
இல்ல அந்த எஸ்பி கூட வந்து அந்த பெண்ணோட பேரை வாக்குமூலம் கொடுத்த பெண்ண
அது கொடுத்தாரு. எவ்வளவுக்கு எவ்வளவு 10 நாள் டிலே பண்ணாங்க, எஃப்ஐஆர் போறதுக்கே 10 நாள் டிலே பண்ணாங்க. அதன் பிறகு அரசாங்கம் வந்து கடுமையா இதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது தான் போலீஸ் அதுக்கு தகுந்த இன்டென்சிட்டியோட விசாரணை நடத்துவாங்க. அரசு வந்து அந்த மாதிரி ஒண்ணு எடுக்கல, எங்க ஆதாரம் தான் கூட அப்படி ஒண்ணு நடக்கலங்கிற மாதிரி ஒரு எடப்பாடி பேசின பிறகு என்ன ஆகும்?
எடப்பாடியே பேசினாரு.
இன்னொன்னு, சம்பந்தப்பட்டவர்கள் 2-3 முறை பத்திரிகையாளர்கள் Nakkheeran ரிப்போர்ட்டர் மேல கடுப்பிடிச்சாரு Pollachi jayaraman.
மிரட்டினாரு.
இது எல்லாமே சுத்தி வளைச்சு பார்க்கும்போது என்னன்னா, அந்த போலீஸ்க்கு ஒரு நம்பிக்கை கொடு, அதனுடைய விளைவு தான் சிபிஐ விசாரணையை வலியுறுத்தினது கோர்ட். இவங்க ரெண்டு முக்கியமான பிரச்சனையை வந்து ADMK இப்போ பண்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸையும் இதையும் கம்பேர் பண்ணி அதுக்கு இதுக்கு சிபிஐ கொடுத்துருக்க வேண்டியதானேங்கிறாங்க. ரெண்டும் ஒப்பிடத்தக்க விஷயமே கிடையாது.
அங்க அரசின் மீது நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. கோர்ட்டு வந்து இந்த சிபிஐ விசாரணையை வந்து வலியுறுத்துது, சரின்னு சொல்லுது. இங்க சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு கோர்ட்டு சொல்லுது ஒண்ணு. அடுத்ததா இதை அவங்க ஒரு நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணி ஒரு தொடர்தா செஞ்சிருக்காங்க. அதற்கான கூடுதல் எவிடன்ஸ் எல்லாமே அரசின் தலையீடு இல்லாம வந்தது. அது ரொம்ப முக்கியம். Nakkheeran மாதிரியான மற்ற மற்ற ஊடகங்கள் இது எல்லாமே மக்கள் இவங்க எல்லாருமே கொண்டு வந்து கொடுத்த
பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரருடைய நண்பர்கள் அவங்க சேர்ந்து ஒரு டீமா தான். ஆமா,
சுயமா அப்படி வந்து எவிடன்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்கும் போது இது ஒரு பெரிய கார்டல் மாதிரி இந்த வேலை நடந்திருக்குங்கிறத நம்ப முடியும். பட் இந்த இடத்துல அதிமுக நீங்க நல்லா தெரியும், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்த போது ஊடகங்கள் ADMK சைடு தான் அந்த நிலைப்பாட்டு எடுத்தாங்க. அதாவது அந்த செய்தியை ADMK சைடு ADMK சரின்னு சொல்ற மாதிரி இல்லை. பட் அந்த அந்த செய்திக்கு வந்து அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒரு 2 நாள் 3 நாள் தலைப்பு செய்தியாக்கி இதெல்லாம் செஞ்ச அந்த ப்ரெஷர் வந்த பிறகும் இந்த இதுல எக்ஸ்டர்னலா வெளியிலிருந்து ஊடகங்களால வேறு ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்கவே முடியல. ஸோ அப்போ நாம அந்த அந்த விசாரணையின் முடிவு என்னவோ அதை தான் நம்பணும். பட் இந்த இடத்துல அப்படி கிடையாது. ஸோ இதுல ஃபண்டமெண்டலா இது ரெண்டுமே 100% வேறானது. அண்ட் நம்ம ஃபைனலா எதை வச்சு கம்பேர் பண்ணுவோம், கோர்ட்டு எதை தீர்மானிக்குதுங்கிறத வச்சு. ஸோ அதுல ஒப்பிடுறதுங்கிறது இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு கருவி.
அதுல குற்றவாளியை கைது பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் போராட்டம் நடத்தி இருந்தாங்க. இங்க குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, முத நாளே உள்ளத்துக்கு வச்சாச்சு. அதுக்குரிய என்னென்ன எல்லாமே எல்லா நியூஸ் வெளியே வந்துருச்சு.
ப்ரொசீஜரெல்லாம் நமக்கு வந்து எந்த இதுவும் இல்லை. ஒரு கட்டத்துல வந்து இந்த விசாரணையில இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி வேற யாரும் கொண்டு வந்து கொடுக்கலன்னு சொன்னா கொடுக்குற அளவுக்கு அங்க இல்லைங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். பட் இந்த இடத்துல எல்லாரும் அந்த சந்தேகத்தை எழுப்புனாங்க. அந்த முக்கிய அந்த வீடியோஸ் Nakkheeran வந்து அந்த வீடியோஸ் அந்த மாதிரி ஒரு காட்சியை போட்டதோட விளைவு மக்கள் கவனம் அந்த இடத்துல சேர்ந்தது. 100 பேர் தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதை அடுத்து அவர்கள் யாருமே பிறல் சாட்சி ஆகல. தொடர்ந்து நடக்கிற விசாரணை 6 வருஷத்துக்குள்ள தீர்ப்பு. ஏன்னா இந்தியாவில வந்து இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் 20 வருஷம் விசாரணை நடந்ததெல்லாம் உண்டு. 20 வருஷம் விசாரணைனா யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து உங்களுக்கு அந்த சம்பவம் குறித்த பல சாட்சிகளுக்கு என்னன்னு தெரியாது, ஊர் மாறி போயிருப்பாங்க, சில பேர் செத்து போயிருப்பாங்க, குற்றவாளி செத்து போயிருப்பான், 1008 இது இருக்கு. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல 20 வருஷம் இதை மாதிரியான பாலியல் சார்ந்த குற்றங்களுக்கான விசாரணை 20 வருஷத்துக்கு மேல நடந்த வரலாறு இந்தியாவில் உண்டு. 6 வருஷத்துக்குள்ள வந்திருக்கு. நீதிபதி ரொம்ப ரொம்ப அந்த ப்ரொசீஜரை ரொம்ப சரியா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. விசாரணை செய்யறவங்க சாட்சி சொல்றவங்களை வந்து நேர்ல பார்க்க முடியாத மாதிரியான அந்த குறுக்கு விசாரணையின் போது ஆட்களை முகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பை வந்து இது பண்ணியிருக்காங்க.
குறுக்கு விசாரணை செய்யற மாதிரி
சிலர் ஆர்கியூ பண்ணது குற்றத்துல நாங்க பங்கேற்கல, கூட தான் இருந்திருக்கோம்ன்ற ஆர்கியூமெண்ட்டையும் அவங்க வந்து நிராகரிச்சிருக்காங்க.
கூட்டு சதி.
கூட்டு சதி, நீ அந்த குற்றத்தை அந்த அந்த பர்டிகுலர் அந்த அந்த பாலியல் நடவடிக்கையில அந்த வீடியோல ஈடுபட்டியாங்கிறது அல்ல விஷயம். நீ இதுல அந்த குரூப்ல இருந்திருக்க, அந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணியிருக்க, அந்த குரூப்ல இருக்கங்கும் போது இது ஒரு குற்றம், இந்த குற்றத்துல நீயும் பங்காளி தான் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இந்த மெசேஜஸ் எல்லாமே வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு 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 எச்சரிக்கையா இருக்கும். ஃபர்தரா இந்த மாதிரியான ஒரு குற்றத்துல இப்படி இப்படி எல்லாம் தப்பிச்சுக்கலாம், இதெல்லாம் சொல்லி தப்பிச்சுக்கலாங்கிற வாய் கதவுகளை வந்து இழுத்து மூடி இருக்காங்க.
அடைச்சிட்டாங்க.
ஸோ அதிகாரம், பணம், ஜாதிய செல்வாக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா ரோட்ல கலாட்டா பண்றதுக்கு மேல ஒரு ஒரு வேலையை செஞ்சா நம்ம மாட்டிக்குவோங்கிற அளவுல இந்த தீர்ப்பு வந்திருக்குங்கிறதுனால அண்ட் யாரும் பிறல் சாட்சி ஆகல.
இந்த அதுல இன்னொன்னு சொல்றாங்க, இந்த இந்த செக்ஷன்ல வந்து தீர்ப்பு வந்து ஒண்ணு சாகுமுறை ஆயுள் தண்டனை அல்லது வந்து 20 ஆண்டு தண்டனை, இந்த ரெண்டு தான் கொடுக்க முடியும். நிர்பயாவுடைய அந்த இதுலோடைய பிறகு வந்த திருத்தம் அது.
ஸோ இது வந்து எல்லா வகையிலையும் முன்னுதாரணமான ஒன்று. எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் எல்லாம் ஒரு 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 ஆதாரமாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டெவலப்மெண்ட். அடுத்ததுல இந்த ஒரு ஒரு விசாரணை தானே, ஒரு ஒரு வழக்கின் விசாரணை தான் ஃபர்தரா அடுத்த வழக்கை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்கான ஒரு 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 மாடலா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதன் மாதிரி இன்னொரு பிரஜ்வல் ரேவண்ணா கேஸுக்கு இது ஒரு மாடல் ஆகலாம்.
ஆமா ஆமா. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அப்புறம் வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய வாக்குமூலம், அதுக்கப்புறம் சாட்சி, மூன்றுமே முரண்படலை அப்படின்னு இருக்கிறாங்க. நீ மேல்முறையீடு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க அந்த முரண்பாடை வச்சு தான் பாருங்க, ஒண்ணுக்கு ஒன்று பொத்து போகலன்னு அப்படிதான் நீங்க பேச முடியும்.
ஆமா, பெண்கள் அவங்களோட பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கிற வாக்குமூலத்தை ஆதாரங்கள் உறுதி செய்தா அவ்வளவுதான். இந்த இந்த இது இதை கண்டுபிடிச்சா போதும். ஸோ அந்த வகையில இப்போ என்னன்னா இவங்க கோர்ட்ல வச்சு தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறது. 2-3 தீர்ப்புகள் வந்து ரொம்ப நமக்கு அப்பாடான்னு மூச்சு விடுற மாதிரி இருக்கும் தெரியுமா. முதல்ல இவர் யுவராஜ் எவ்வளவு அந்த அந்த திமிரோட பெரிய பிஜிஎம்மோட அவர் விசாரணைக்கு வந்துட்டு இருந்தது, மண்டையில அடிச்ச மாதிரி அந்த ஒரு தீர்ப்பு.
ஆனா இது எல்லாமே ஒரே காலகட்டத்தில் நடந்தது இல்லையா?
ஆமா,
2014, 15, 16 எடப்பாடி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க இன்னும் கொஞ்சம் வீரியம் ஆயிட்டாங்க போல இருக்கு.
இல்ல ஏடிஎம் அது ஒண்ணு, அந்த ஜாதிய செல்வ வந்துருது. ஏன்னா அவங்க ரொம்ப காலத்துக்கு பிறகு நம்ம தான் வெயிட்டு அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு அந்த ஜாதி சங்கங்கள்லாம் போனது ஒரு காரணமா இருக்கலாம். அதை விடவும் முக்கியம், அதிமுக கவர்மெண்ட்டுக்கு சில இடங்கள்ல நெருக்கடியே கிடையாது. இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுக்களை இந்தியாலேயே ரொம்ப அலட்சியமா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற ஒரே பார்ட்டி ADMK. ஜெயலலிதா இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுக்களை பணத்துக்காக செய்யறாங்கன்னு பேசுனது உண்டு.
பேசினாங்க.
அவங்க அலட்டிக்கிட்டதே கிடையாது இந்த விஷயத்துல. இப்ப அவ்வளவு தூரம் போக வேண்டாம். தேசபக்திங்கிறத நீங்க செல்லூர் ராஜு பேசுறாருல, ராணுவ வீரர்கள்லாம் என்னங்க பண்ணாங்க, மோடி தான் பண்ணாருன்னு பேசுறாங்கல்ல. இத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திமுகவோ அல்லது விசிகாவோ ஒரு ஒன்றிய செயலாளர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல பகுதி செயலாளர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, என்ன நடந்திருக்கும்?
தேசத்துக்கே ஆபத்து ஆபத்துன்னு பேசிடுவாங்க,
அவ்வளவுதான். நீங்க சிஎம் வரைக்கும் ராஜினாமா பண்ணாம ஓய மாட்டேன் பொன்முடிக்கு அவர் ரிசைன் கட்சி பதவியை எடுத்த பிறகு இது பத்தாதுன்னு பேசுனாங்க. யாரு வெளியில பேசல, ஊடகங்கள்ல பேசுனாங்க. பிரதானமான ஊடகங்கள்ல கட்சி பதவி எடுத்ததெல்லாம் பத்தாது, மினிஸ்டர் பதவி எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுனாங்க. ஆனா செல்லூர் ராஜுக்கு என்ன ரியாக்ஷன் வந்தது? எதுவுமே கிடையாது.
கண்டுக்க மாட்டாங்க.
தேசபக்தி வியாபாரத்துல த மேக்சிமம் ஷேர் ஹோல்டர் பிஜேபி ஒரு வார்த்தை பேசல. இந்த ப்ரிவிலேஜ் வந்து அதிமுகவுக்கு உண்டு. அவர்கள் தொடர்ந்து இத மாதிரியான குற்றச்சாட்டுகள்ல வந்து ரொம்ப ரொம்ப அலட்சியமா இருப்பாங்க. அது ஏதோ 91 96ல மட்டும் அது நடக்கல. வாச்சாத்தி சிதம்பரம் கேஸ் கூட கிடையாது. இங்க இந்த விழுப்புரம் இருளர் பெண்கள் வன்புணர்வு வரைக்கும் அந்த நெருக்கடி ஜாஸ்தி ஆகும்போது பணத்தை கொடுத்தாங்களே தவிர ஒரு வழக்கை உறுதியா நடத்தி தண்டனை வாங்கி தர்றது அப்படிங்கிறதுல அதிமுக வந்து அலட்டிக்கிட்டதே கிடையாது.
கவர்மெண்டே அப்படி செஞ்சது இல்லை.
அது ஒரு அரசியல் நெருக்கடியாகவும் செஞ்சது கிடையாது. அதனால என்ன ஆகும்னா பொதுவாகவே இந்த குற்றம் செய்யறவங்களுக்கு மறத்து போயிடும், என்ன பெருசா ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதுல பொறுப்பு மற்றவர்களுக்கும் இருக்கு. ஊடகங்கள் இந்த ப்ரெஷரை நாம ஏன் ஒரு பிரியாணி கடையில கலாட்டா பண்ற கேஸை ஒரு வாரம் வச்சு உருட்டுறோம், டிபேட் நடத்துறோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நம்ம நெருக்கடி கொடுக்கல. இந்த கேஸ்ல நான் pollachi கேஸ்ல நெருக்கடி கொடுக்கலன்னு சொல்ல மாட்டேன் ஊடகங்கள் சைட்ல இருந்து. ஆனால் மற்றவர்களுக்கு கொடுக்குற அளவுக்கு தரல.
இல்ல, அதுல pollachi மேட்டர்ல எல்லாமே எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இல்ல, மறைக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை.
இல்ல இருந்தாலும் ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கிறதுனால நான் இது பண்ணல. பட் மற்ற பொதுவாக பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொன்னு இந்த அதிமுகவோட வரலாற்றையும் யாரும் சுட்டி காட்டி பெருசா பேசுறது இல்லை. அவங்க ஞாபகப்படுத்தி லிஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ADMK இந்த மாதிரியான வழக்குகள்ல அவர்களுடைய அவங்க ஹேண்டில் பண்ற விதம் ரொம்ப மோசமா இருக்கும். அதுதான் 91 96 வந்து போலீஸ் அராஜகத்தினுடைய ஒரு பீக் அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா அது 91 96 மாதிரி இருக்காது.
பாதிக்கப்பட்டவங்க யாரும் ஸ்டேஷனுக்கு வர முடியாது.
ஆமா, லோக்கல் போலீஸ் மேல இந்த எவ்வளவு அவநம்பிக்கை இருந்ததுன்னு சொன்னா சிபிஐ விசாரணைன்னு சொல்லி 2 நாள்ல 100 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதற்கு முன்பு இல்லை. ஸோ இது ADMKவோட ஹிஸ்டரிக்கு ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட ADMKவுக்கு ப்ரிவிலேஜை கொடுத்த பொது மனோநிலைக்கும் ஒரு பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு.
அதை வந்து நாம மக்களோட பார்வையில இருந்து இந்த வரலாறு அவங்களோட பாஸ்ட்டை வந்து மறக்கிறத கொஞ்சம் இனிமையாவது மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதே போலதான் அந்த விடுதலை செய்யப்பட்டாங்கல்ல அந்த பஸ்ஸை கொளுத்தின
பஸ்ஸை கொளுத்துனாங்க. கவர்மெண்டே தானே விடுதலை செஞ்சது.
இன்னொன்னு அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்தது, அவங்க ஜெயில இருந்து சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணாங்க 2016 தேர்தலின் போது அவங்க பிரச்சாரம் பண்ணாங்கன்னு கூட குற்றச்சாட்டு உண்டு. ஸோ சீமான் எதுவும் பதில் சொன்னாரா? இது
சீமான் எப்படி பேசுவார்? சித்தப்பா மேட்ரு.
ஓகே. இல்ல, வழக்கமா அந்த இதுல எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்தாரு, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் விடுதலைன்னு சொல்லிட்டு.
ஆமா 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 ஆமா.
ஸோ இது ஒரு ஆனஹோல், இது ஒரு ரொம்ப முக்கியமா வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு.
இல்ல, விஜய் வந்து அவர் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தார். எடப்பாடி அதிமுக 2016 to 2021 இந்த இந்த எந்த எல்லாத்தையுமே அந்த இந்த இந்த பக்க, அதாவது சில பக்கத்தை காணணும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அதெல்லாத்தையும் அப்படி மறந்துட்டு ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தா, அப்படி ஒரு பெண் நீதிபதி விசாரணை தீர்ப்பு என்பது போல ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. எப்படி பாத்தீங்க?
இல்ல, அவர் எப்பவுமே நீங்க அதாவது கவர்னருக்கு எதிரான வழக்கு அதுல வந்து கிடைத்த வெற்றி இது இருக்கு இல்லையா, இதுல திமுகவை மென்ஷன் பண்ணாம ஏதோ யாரோ ஒருத்தர் கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துட்ட மாதிரி வந்து ஓ தமிழ்நாட்டுக்கு வெற்றி அப்படின்னு. இது நேக்கா இந்த பக்கம் நல்லது, திமுகவை பாராட்டுற மாதிரியான ஒரு விஷயம்னு சொன்னா இப்படி இந்த பக்கம் திரும்பாரு. அதிமுக அந்த அந்த பாசம் அவங்களுக்கு இருக்கு, அந்த சினிமாக்காரர்கள் கட்சி இருக்கு இல்லையா, அதனால அவருக்கு வந்து ஒரு அந்த எல்லாரும் வேற புதுசு விடுறாங்களே, நீங்க தான் சின்ன எம்ஜிஆர்.
அடுத்து எம்ஜிஆர்.
ஏற்கனவே இந்த சின்ன எம்ஜிஆர் பட்டம் வாங்கினவங்க எல்லாம் என்ன கதிக்கு ஆளானாங்கன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
ஆமா,
ராமராஜன், பாக்யராஜ், சுதாகரன், விஜயகாந்த் ஒன்று, கருப்பு எம்ஜிஆர், இவர்களுடைய நில விஜயகாந்த் பரவாயில்ல ஒரு 10% மேல போனாரு.
விஜயகாந்த், கருப்பு எம்ஜிஆர்.
இவங்களோட கதி என்னன்னு தெரிஞ்ச அவர் தன்னை நம்புறாரு. இல்ல அவர் அதிமுகவை ஏன்னு தெரியல, அவர் அதிமுகவை வந்து அந்த ஒரு லேசா தொட்டு பாக்குறது கூட அவருக்கு ஏன் விருப்பம் வரமாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல.
அந்த பயம் இருக்குமோ அப்போ அந்த அம்மா புரட்சி தலைவி.
ஜெயலலிதா செத்து போயிட்டாங்களே, அது ஞாபகத்துல இருக்கும்.
ஆமா,
ஜெயலலிதா பீரியட்ல அமைதியா இருந்தது. பட் அதை தவிரவும் அவருக்கு ஒரு ஐ மீன் அவர் என்னன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து
அதிமுக பீரியட் முடியிற வரைக்குமே கட்சி ஆரம்பிக்கல.
கொடுத்ததெல்லாம் ஞாபகத்துல எல்லாம் போயிடுமா? அவங்க ஜெயலலிதா அவர் நடத்தின விதம் இருக்கு இல்லையா, தான் வாழ்நாள்ல அவர் அந்த மாதிரியான ஒரு அவமரியாதையை சந்திச்சிருக்கவே மாட்டார்.
ஆமா ஆமா
ரோட்ல தானே வெயிட் பண்ணாங்க, அந்த இது கிடைக்காம வேற ஒண்ணுமே இல்லை. அந்த படத்தில் ஜெயலலிதாவை சீன்ற மாதிரியான எதுவுமே நடக்கல. அதுக்கு முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா 95க்கு முன்பு அல்ல 96க்கு முன்பு ஜெயலலிதாவினுடைய அந்த அதிகார ஆணவம் வந்து பீக்கில் இருந்த டைம். அப்போ ஜெயலலிதாவையும் அதிமுகவையும் கிண்டல் பண்ற மாதிரியான படங்கள் ஏராளமா வந்தது. நீங்க மணிவண்ணன் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் ஒருத்தர் வேன்ல தொங்கிட்டு போவார்.
ஆமா,
அப்புறம் அந்த என்னடா மம்மியை பார்த்த மினிஸ்டர் மாதிரி பம்முறங்கிற டைலாக் எல்லாம் அவ்வளவு இருந்து அவ்வளவு துணிச்சலா சினிமாக்காரங்க இயல்பில் பயந்த சினிமாக்காரர்களுக்கு இருந்த அந்த அந்த எண்ணம் இருந்த அப்படி அப்படி சினிமா இருந்த காலத்துல கூட இவர் ஒண்ணுமே செய்யலை. எனக்கு தலைவால இதை அதிமுகவை அல்லது ஜெயலலிதாவை சுட்டி காட்டுற மாதிரியான ஏதாவது ஒண்ணு இருந்துச்சா?
எந்த படத்துலயே அது இருந்துச்சா?
ஒண்ணுமே இல்லை. அந்த படத்துல டைம் டு லீடுன்னு ஒரு இது சும்மா ஆசைப்படுற பண்ணிட்டு போட்டியா சின்ன பையன் அப்படின்னு விடுற மாதிரியான ஒண்ணு. அந்த ஒரு வாக்கியம், அந்த ஒற்றை வாக்கியம் ஒருத்தரை அடிச்சு மண்டையில அடிச்சு தன்னோட படத்தை ரிலீஸ் பண்ண கெஞ்சுற அளவுக்கு கொண்டு போய் விட்டோம்.
தலைவா டைம் டு லீடு.
அதுக்கே அவருடைய சுயமரியாதை ஆக்டிவேட் ஆகலைன்னா,
அவர் கெஞ்சதானே செஞ்சார், அணில் போல உங்களுக்காக நாங்கள் வேலை செய்தோம் அப்படிதானே வாக்குமூலம் கொடுத்தாரு.
ஆமா அவங்க வந்து அப்போ அந்த சரண்டர் டோனை தான் அவர் எடுத்தாரு. ஸோ அதுல இருந்து அது எனக்கு கோரிலேட் பண்ண தெரியல. அதனால வந்து அவருக்கு ஒரு இதன் மீது ஒரு சுயமரியாதை எழுன்னு நான் நம்பல. பட் ஸ்டில் அவர் இன்னமும் அந்த அந்த கனவுல இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாஜகவை இறக்கி விட்டுட்டு நம்மளை சேர்த்துக்குவாங்க அப்படின்னு ஒரு கனவுல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதிமுக வந்துடும் அந்த ஆசைக்காக ஒரு குற்றவாளியவே பலி காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு.
இல்ல அது நம்ம அதை அதுல ரொம்ப சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் தன்னுடைய தன்னுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, அரசியலில் தன்னுடைய இடம் எது, தன்னுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத மறுபடியும் அவர் நிரூபிக்கிறார். நான் போய் ADMK போய் பிராண்டி சண்டை போடணுங்கிறது அல்ல விஷயம். பட் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அதாவது சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல. நீங்க பாலிடிக்ஸ் என்ன பண்றீங்க, நான் தான் அடுத்த சிஎம்னு நீங்க கிளைம் பண்ணும்போது ஒரு பெயர் அளவுக்காவது இந்த மாதிரியான ஒரு குற்றம் இருக்கு, இதுக்கு பின்னாடி
பொது வெளியில ஒரு நாணயமா நடந்துக்கணும், பேசணும்,
சும்மாவது அந்த அந்த கேரக்டருக்கு தகுந்த ஒரு நடிப்பை நடிங்கன்னு சொல்றேன். சினிமால தான் ஒரே மாதிரி வசனம் பேசிட்டு எல்லா படத்தையும் முடிச்ச மாதிரி இங்கேயும் ஏன் அந்த ஒரு ஒரு கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஒரு டயலாக பேசினா என்னன்றது மட்டும்தான் கோரிக்கை. மற்றபடி அவர் ADMKவை காத்து நிக்கிறது அவருடைய இஷ்டம், வேற வழியும் இல்லைல்ல அவருக்கு.
அது அவருடைய இஷ்டம்.
வேற என்ன பாலிடிக்ஸ் செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்களுக்கு ஒரு ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருந்து அந்த கனவுல தானே வந்திருப்பாங்க. அதிமுகவினுடைய ஓட்டுகளை வந்து நாம சுவீகரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கனவுல தான் இவங்க உள்ள வந்திருப்பாங்க.
இல்ல, அவங்க திமுகவை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்கிறதுல வந்த கட்சிகள் எல்லாருக்குமே வந்து தெளிவு இருந்தது. புதுசா வந்த கட்சிகள் எல்லாமே அவங்க அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றதுக்கு நினைச்சுதான் வந்தாங்க. ஆனா அதுவும் நடக்கல.
ஏன்னா அதிமுகவோட அது அது அவருடைய வடிவமே என்ன, திமுக அந்த DMK எதிரானவர்களை கன்சாலிடேட் பண்றதுக்கான ஒரு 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 கட்சியா தான் அது ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே. அதுக்கு பின்னாடி வேற வேற பல்வேறு காரணங்கள் இருக்கு. எல்லா ஜாதிக்காரங்களும் மேல வந்துட்டாங்கிற அந்த வெறுப்புல அதிமுக பக்கம் போன ஆட்களை பர்சனலாவே எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய வரலாறு உண்டு. அண்ட் DMK க்கு எதிரான ஒரு கட்சியை வந்து முழுக்க பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் அந்த கும்பலாகட்டும், இல்ல டெல்லியோட ஆசீர்வாதமாகட்டும், இந்திரா காந்தி அவர் எம்ஜிஆர் வளர்த்துறதோட நோக்கமே அதானே, அவங்களை பிடிச்சி. ஸோ இதுக்கு இப்படி ஒரு பின்புலம் இருக்கும்போது நம்மளும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு டேகை வச்சுட்டா ADMKவை கேப்சர் பண்ணிடலாங்கிற ஒரு கனவுல அவர் வந்திருப்பாரு. ஆனா வேலை செய்யணும்ல, இது சில விஷயத்தை அவுட் சோர்ஸ் பண்ண முடியாது. யதார்த்தம் அதுதான். நாம வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் அந்த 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 இடத்துக்கான ஒரு வேலையை பார்க்கணும். அவதூறோ அல்லது வந்து ஆட்களுக்கு சாப்பாடு போடுறதுன்னோ, விஜயகாந்த் சாப்பாடு போட்டு ஒரு இது சாப்பாடு போட்டு தையல் மிஷின் கொடுத்து ஒரு அரசியல் பண்ண மாதிரி, அல்லது சீமான் போல வந்து எல்லா இடத்துலையும் மைக்க பிடிச்சி பேசி ஒரு ஒரு அரசியலுக்கு அறிமுகமாகிற புதுசாக ஆட்களை பசங்களை மண்டையை கழுவி ஒரு வின் பண்றதுன்னு ரைட் ஆர் ராங் நீங்க ஏதோ ஒரு ஒரு ஆக்டிவிட்டியை செஞ்சிருக்கணும். இப்பவும் அவர் நான் வந்து இந்த அரசியலுக்கு தயாரா இல்லை, அதிமுகவை டேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்க தெரியுது. பார்க்கலாம், காலம் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, இதுல சிபிஐ வழக்கு நடந்துச்சு. அவங்க வந்து சிபிஐ வழக்கறிஞர் தான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க, பேசினாங்க. அவங்க கிளைம் பண்றதுல ஒரு நியாயம் இருக்குது. அதிமுக தான் சிபிஐக்கு வழக்கை வந்து கொடுத்துச்சு. அவங்க பீரியட்ல தான் அந்த கேஸ் வந்தது. அவங்க கிளைம் பண்றதுல ஒரு நியாயம் இருக்குது. திமுக காரங்க ஏன் இதை கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நாங்க சாதிச்சிட்டோம் நாங்க சாதிச்சிட்டோம் அப்படின்னு சில விமர்சனங்கள் பொதுவா வருது சமூக ஊடகங்கள்ல பார்த்தேன். திமுகவுடைய பொறுப்பு இதுல ஒண்ணுமே இல்லையே, நீதிபதி விசாரிச்சாங்க, தீர்ப்பு சொன்னாங்க, இவங்களுக்கு என்ன நீங்க ஏன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தான் தீபாவளியே கிடையாது, நீ ஏன் பட்டாசு அடிச்சிட்டு இருக்கிற அப்படிலாம் கேட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி இதை எப்படி கிளைம் பண்றாரு? நான் இந்த வழக்கை டிஸ்டர்ப் பண்ணல, அதனால எனக்கு நான் தான் ஓனர், ஆட்டத்தை கலைக்கல, அதனால நான் ஓனர்ன்றாரு.
அதனால எனக்கு தான் கப், எனக்கு தான்.
இது சிபிஐக்கு ஒரு வழக்கு போனதுனாலேயே, சிபிஐ பக்கம் ஒரு வழக்கு சென்றுடுச்சு அப்படின்றதுனாலேயே அது வந்து சக்சஸ்ஃபுல்லா போயிடுங்கிறது இல்லை. ஏன்னா மற்ற சாட்சிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, கோர்ட் நியாயமா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கான நம்பிக்கை, அந்த சூழலை உருவாக்குறது, இது எல்லாமே முழுக்க முழுக்க மாநில அரசின் இதில் இருக்குது. அண்ட் இந்த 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 ஆதாரங்களை கலைச்சு விடாம உள்ள வந்து அந்த அந்த பர்ச்சேஸ் நடக்காம காப்பாத்து, அரசு வட்டாரங்களே சொல்றேன், ஒரு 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 விசாரணை சரியா நடக்க விடாம பண்றதுக்கு உண்டான எல்லா மெக்கானிசத்தையும் ஒரு அரசாங்கத்தால செய்ய முடியும். இதை ஆன் ட்ராக்ல கொண்டு போற வேலை இருக்கு இல்லையா, ஒரு அரசாங்கம் உறுதியா இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். அதுதான் யதார்த்தம். ஒரு நீதிபதியை நீங்க மற்ற சிபிஐ வழக்குகள்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா தெரியும் எத்தனை சிபிஐ வழக்குகள் வந்து வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு.
நீதிபதிகள் மாறி இருக்கிறாங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி ஜெயேந்திர சரஸ்வதி கேஸ் என்னாச்சு?
ஆமா, ADMK கவர்மெண்ட் வந்தோடனே மாறிடுச்சு.
ரொம்ப ஓப்பனா அவர் வந்து பேரம் பேசினார். யாரு? ஜெயேந்திர சரஸ்வதி பேரம் பேசின ஆடியோக்கள் வெளியில வந்தது. ஏதாவது தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சா? வேற சில வழக்குகள் எடுத்தோம், நித்யானந்தா வழக்கு.
நித்யானந்தா வழக்கு.
இதை மாதிரியான இருக்கும்போது சாட்சிகள் மிரட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவர்கள் முழு நம்பிக்கையோட தைரியமா 6 ஆண்டு காலம் அந்த அந்த கேஸோட அந்த ட்ராக்ல வர்றதுக்கு ஒரு அரசின் பங்கேற்பு இல்லாமல் அது முடியாது. ஸோ இந்த இந்த கிரெடிட்டை யாரை எடுக்கலாம்? நான் சும்மா இருந்தேன், அதனால இந்த கப்பு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு எடப்பாடி கிளைம் பண்ணும்போது இந்த விசாரணையின் போக்கை உறுதிப்படுத்தி முக்கியமான அந்த அந்த எவிடன்சஸ் தன்னுடைய அவங்கள வந்து குற்றவாளிகள் நெருங்க விடாம பாத்துக்கிறதுங்கிற இந்த வேலையெல்லாம் செஞ்சதனுடைய விளைவு தான் இதெல்லாம் நடந்ததுனாலதான் நீங்க தீர்ப்பை தாமதிக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்ய முடியும்ல.
நீதி நிலைநாட்டுறதுல மிக முக்கியமானது. ஆமா ஆமா,
குற்றவாளிகள் தரப்புல இருந்து தீர்ப்பை தாமதிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சிருக்க முடியும். இப்பவும் நான் நம்புறேன், சிபிஐ சைட்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா இது 2 கட்சிகளுக்கும் முக்கியமான ஒரு ஏரியா, அதையும் மீறி தான் அந்த தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. ஸோ ஒரு அரசு, மாநில அரசு இந்த இந்த இடத்துல தன்னுடைய பங்கை கிளைம் பண்றது இருக்குல்ல, அது 100% சரி.
அவங்க ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலதான் இதெல்லாம் நடந்திருக்குது.
எடப்பாடி சொல்றதோட கம்பேர் பண்ணா போதும். நான் சிபிஐ கொடுத்துட்டேன்ல, நான் ஒதுங்கிட்டேன்ல, நான் ஒதுங்கினது தான் இந்த வழக்கில் நான் செய்த ரொம்ப பெரிய பங்குன்னு அவர் கிளைம் பண்ணும்போது இந்த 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 ஆபரேஷன் முழுக்க நியாயமா தாமதம் இல்லாமல் தொடர்ந்து உறுதியா நடக்கிறதுக்கு மாநில அரசை தவிர வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? சிபிஐ தன்னால விசாரணை பண்ணுமா? எத்தனை பேர் சிபிஐல இருக்கிற மொத்த ஸ்டாஃப் என்ன? அவங்க வந்து இவ்வளவு பேர் 100
அவங்க காவல்துறையை பயன்படுத்தி தான் அதை செய்வாங்க.
இத்தனை பெரிய வழக்கை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சிபிஐல காப்பாத்திர முடியும்னா அதை விட ஒரு பாமரத்தனமான ஒண்ணும் இல்லை. ஸோ அதுல இதுல எடப்பாடி கிளைம் பண்றதுதான் உனக்கு தான் பொங்கலே கிடையாதேன்ற வாதம் யாருக்கு பொருந்தும்னா எடப்பாடிக்கு பொருந்தும். அவர்கள் தான் இந்த இடத்துல இருந்து வேற நீ தொலைஞ்சாதான் இந்த கேஸ் நடக்கும் அப்படின்றதுதான், நீ நகர்ந்தாதான் இந்த கேஸ் நடக்கும்னு மக்கள் நம்பினாங்க, நீதிமன்றங்கள் நம்புச்சு. அவர் வேற வழி இல்லாம அதற்கு தலை சாய்க்க வேண்டியிருந்தது. அதுதான் யதார்த்தம். ஸோ இது வந்து ஒரு அவங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால இந்த ஆர்குமெண்ட் வந்து பண்றாங்க. அண்ட் இவங்க சொல்ற இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸோடு ஒப்பிடும் போதே அவர்களுடைய ரொம்ப சிம்பிளா டிஸ்ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம் இது ரெண்டும் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எளிமையா டிஸ்ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம். அவங்களாலே செய்ய முடியல. இதற்கான ஃபர்தர் டாக்குமெண்ட்டை ஒருத்தர் அண்ணாமலைன்னு ஒருத்தர் சொன்னாரு, அதிமுகவை அடுத்து ஐ மீன் எடப்பாடிக்கு கொங்கு பெல்ட்டில் ஸ்பேரிங் போட்டுட்டு இருக்கிற அண்ணாமலை என்ன சொன்னாரு? நீங்க ஆதாரத்தை ஆளுங்களை கொடுக்கலன்னு சொன்னா நான் ஆதாரத்தை வெளியிடுவேன்னாரு. 10 நாள்ல வெளியிடுவேன்னாரு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல. எவ்வளவு நாள் ஆச்சு?
அவரே ஆளை காணுமே. நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.